தென்மேற்கு Pakistan இல் உள்ள மாகாணம்தான் Balochistan. இது Pakistan உக்கு தீராத தலைவலியை ஏற்படுத்தி வரும் ஒரு மாகாணமாக இருந்து வருகிறது. Balochistan மாகாணம் தனிநாடு கோரிக்கையை வலியுறுத்தி Pakistan உடன் நீண்ட காலமாக ஆயுத மோதல்களில் ஈடுபட்டு வருகிறது. Pakistan உடனான Balochistan இன் மோதலானது Pakistan அரசுக்கு எதிராக பலோச் மக்களின் நீண்டகால அரசியல், பொருளாதார, கலாச்சார மற்றும் சமூக குறைகளால் உருவானது. பலோச் மக்கள் போராட்டத்தின் பின்னணியில் உள்ள சில முக்கியமான காரணங்களை பற்றி இப்போது பார்ப்போம். Balochistan ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் Pakistan இன் ஒருங்கிணைந்த பகுதியாக மாறியது. ஆனால் சில பலோச் தலைவர்கள் இந்த ஒருங்கிணைப்பு ஒருமித்த கருத்துடன் ஏற்பட்டதல்ல என்று வாதிடுகின்றனர். இதனால் Balochistan பகுதியில் பல தேசியவாத குழுக்கள் தோன்றின. இவை Pakistan இல் இருந்து சுதந்திரம் கேட்கின்றன அல்லது Balochistan ஐ ஒரு முழுமையான சுயாட்சி பிரதேசமாக அறிவிக்க வலியுறுத்துகின்றன. Balochistan லிபரேஷன் ஆர்மி போன்ற பிரிவினைவாத இயக்கங்கள் சுயராஜ்யம் அல்லது பிரிவினையை கோரி ஆயுதம் ஏந்திய போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. Balochistan இல் இயற்கை எரிவாயு, நிலக்கரி, தாமிரம், தங்கம் உள்ளிட்ட இயற்கை வளங்கள் நிறைந்துள்ளன. இந்த வளங்களை சுரண்டும் Pakistan Balochistan மாகாண வளர்ச்சிக்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடுவதில்லை என பலோச் தேசியவாதிகள் குற்றம் சாட்டுகின்றனர். Balochistan இன் வளங்கள் மத்திய அரசு மற்றும் பிற மாகாணங்கள், குறிப்பாக பஞ்சாப் ஆகியவற்றிற்கு பயனளிக்கும் வகையில் செலவிடப்படுகின்றன. ஆனால் Balochistan ஐ Pakistan இன் மிகவும் வளர்ச்சியடையாத மாகாணமாக வைத்திருக்கின்றனர். அதிக வறுமை, வேலையின்மை, உள்கட்டமைப்பு இல்லாமை ஆகியவை Balochistan மக்களின் குறைகளை அதிகப்படுத்துகின்றன. Balochistan புவியியல் ரீதியாக மிகப்பெரிய மாகாணமாக இருந்தாலும் சிறிய மக்கள் தொகையை கொண்டது மற்றும் Pakistan இன் அரசாங்கத்தில் மிக குறைவாகவே பிரதிநிதித்துவம் தரப்படுகிறது. பலோச் ஆர்வலர்கள் மத்திய அரசு முடிவெடுக்கும் செயல்முறைகளில் Balochistan ஓரங்கட்டப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். கலாச்சார மற்றும் அரசியல் ரீதியிலான ஓரங்கட்டப்படுதல் Pakistan மத்திய அரசாங்கம் மீது பலோச் மக்களுக்கு வெறுப்பை தூண்டுகிறது. Pakistan அரசாங்கம் பலோச் மக்களின் போராட்டங்களுக்கு இராணுவ நடவடிக்கைகளின் மூலம் பதிலளிக்கிறது. இது போராட்டக்காரர்கள் வலுக்கட்டாயமாக காணாமல் போதல், சட்டத்திற்கு புறம்பான கொலைகள், போராட்டக்காரர்கள் மீதான ஒடுக்குமுறைகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய மனித உரிமை மீறல்களுக்கு வழிவகுக்கிறது. பாகிஸ்தானிய இராணுவத்தின் இந்த நடவடிக்கைகள் பலோச் மக்களை மேலும் அந்நியப்படுத்தி மோதலை தீவிரப்படுத்தியுள்ளது.
பலோச் மக்கள் ஒரு தனித்துவமான இனம், மொழி மற்றும் கலாச்சார அடையாளத்தை கொண்டுள்ளனர். உருது மற்றும் ஒரு மையப்படுத்தப்பட்ட தேசிய அடையாளத்தை திணிக்கும் அரசின் கொள்கைகள் பலோச் மரபுகள் மற்றும் சுயாதீனத்தை நசுக்குவதாக பலர் கருதுகின்றனர். இந்த கலாச்சார வேறுபாடுகள் அந்நிய உணர்வுக்கு பங்களித்து அரசுக்கு எதிராக போராட பலோச் மக்களை தூண்டியிருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் Pakistan உருவாக்கப்பட்டதிலிருந்து Balochistan பல கிளர்ச்சிகளை கண்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டு முதல் ஐம்பத்து ஒன்பது, அறுபத்தி இரண்டு முதல் அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி மூன்று முதல் எழுபத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பலோச்சிஸ்தானில் கிளர்ச்சிகள் பெரிய அளவில் உள்ளது. ஒவ்வொரு கிளர்ச்சியும் பலோச் தேசியவாதிகளுக்கும் பாகிஸ்தானிய அரசுக்கும் இடையே அவநம்பிக்கையை ஆழப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானை சீர்குலைக்க இந்தியா, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் பலோச் கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவளிப்பதாக Pakistan குற்றம் சாட்டுகிறது. ஆனால் பலோச் தலைவர்கள் பாகிஸ்தானின் இந்த குற்றச்சாட்டை முற்றாக மறுக்கின்றனர். அவர்கள் தங்களது உரிமைக்கான போராட்டம் தங்களது சொந்த போராட்டம் என்று கூறுகின்றனர். வர்த்தகம் மற்றும் வளங்களுக்கான மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த பலோச்சிஸ்தானில் புவிசார் அரசியலும் மோதலை சிக்கலாக்கியுள்ளது.